Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் இந்த அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று தாயாம் திரு அவை நம்மை இந்த புனித வாரத்தினுடைய முதல் நாள் குருத்து ஞாயிறு அப்படி என்று நாம் அழைக்கின்றோம். அதிலும் இன்னுமாக திரு அவை ஒரு இந்த நாளை இன்னும் ஆழமாக எந்த நாள் அப்படி என்றால் இயேசுவினுடைய பாடுகளின் நாட்கள், ஆண்டவரினுடைய பாடுகளின் நாள் அப்படி என்றும் கூறுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்பொழுதுதான் ஏதோ எல்லாம் தவ காலத்தினுடைய முதல் நாள் விபூதி புதன் அப்படி என்று துவங்கிய போது இருக்கின்றது. ஆனால் நாம் ஏதோ குருத்து ஞாயிறு இந்த புனித வாரத்திற்குள் நாம் நுழைந்திருக்கின்றோம். ஏதோ இன்னும் 40 நாள், கரெக்டாக 40 நாள், இன்னும் இந்த 6 நாள் 40 நாட்கள் இந்த தவக்காலம், இந்த 6 நாள் 46 நாட்கள் நாம் தவக்காலத்தில், அதிலும் குறிப்பாக இந்த இது வரைக்கும் அந்த 40 நாள் நாம் எவ்வாறாக இருந்தோம் அப்படி என்பதை விட இந்த 6 நாட்கள் நாம் என்ன செய்ய போகிறோம், இதுதான் இன்னும் முக்கியமான நாட்கள். அதுதான் திரு அவை கூட இதனை புனித வாரம் அப்படி என்று அழைக்கின்றது. சும்மா சாதாரணமாக இந்த வாரத்தை நாம் தவக்காலம் அப்படி என்று நாம் திரு அவை சொன்னது தவக்காலம் 40 நாட்கள் அப்படி என்று நாம் அனுசரித்தோம், பல விதமான நோன்புகள் வழியாக நாம் அனுசரித்தோம். ஆனால் இன்னும் ஆழமாக எதற்கு திரு அவை இந்த குருத்து ஞாயிலிருந்து இந்த இயேசு அந்த உயிர் தெழுகின்ற அந்த நாள் வரை எதற்கு புனித வாரம் அப்படி என்று கூறுகின்றது அப்படி என்றால், இந்த வாரத்தில் தான் மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுகின்றது. இந்த முதல் நாள் அது நீங்கள் குருத்து ஞாயிறு, குருத்து ஞாயிறு கொண்டாடுறோம். வியாழக்கிழமை என்ன வியாழன், அது பெரிய வியாழன் அதுன்னு சொல்கின்றோம். அடுத்த நாள் புனித வெள்ளி அப்படி என்று சொல்கின்றோம். அதுக்கடுத்து புனித சனி அப்படின்னு தான் சொல்லணும். அதை புனித சனி, உயிர்ப்பு ஞாயிறு அப்படி என்று நாம் சொல்லுகிறோம். இந்த குருத்து ஞாயிறு நாம் பார்க்கின்றோம். இயேசு தனது இலக்கு எது அப்படி என்றால் கலிலேயாவிலிருந்து எருசலேம் சென்று அங்கு அவர் காட்டி கொடுத்து இறக்க வேண்டும் அப்படி என்பதுதான் அவருடைய ஒரு இலக்காக இருந்தாததாக நாங்கள் பார்க்க முடிகின்றோம். தொடர்ந்து நாம் பார்ப்போம். புனித வியாழன் அப்படி என்று நாம் சொல்லுகின்றோம். அன்றுதான் நம்மளுடைய இந்த திரு அவை இன்றளவுக்கு உயர்ந்து ஒரு அடித்தளமாக அமைகின்றது என்றால் என்ன நடந்தது அன்று புனித வியாழன் அன்னைக்கு?
என்ன நடந்துச்சு அன்னைக்கு? நற்கருணை ஏற்படுத்தினார். குருக்களின் நாள்லாம் அப்புறம் தான் நற்கருணை. அது எதுனா குருக்கள் வழியாக அந்த நற்கருணை நாம் பாருங்க. அதனால் முதல் முதல் நோக்கம் இயேசுவால் ஏற்படுத்தப்பட்டது என்னது? சத்தமாக தான் சொல்லுங்களாமா? நற்கருணை. அந்த நற்கருணை இல்லை அப்படி என்றால் இன்று ஒரு கத்தோலிக்க திரு அவை இல்லை ஒரு கிறிஸ்துவம் அப்படி என்பது நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இயேசு தன்னுடைய நினைவாக இறுதியாக சொன்ன வார்த்தை அதுவாகத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. இதை என் நினைவாக, என்னுடைய உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் அப்படி என்று ஒரு அற்புதமான ஒரு அடையாளத்தை, ஒரு நற்கருணையை நமக்காக விட்டு சென்றார். அதுவும் முக்கியமான புனித வெள்ளி, இயேசு இறக்கின்ற ஒரு நாள், தனது பாடுகளின் உச்சத்தினுடைய இறப்பு இயேசு சந்திக்கின்ற ஒரு நாள். அதையெல்லாம் கடந்து இயேசு அன்று அந்த சனி இரவு, அந்த ஞாயிறு அன்று அவர் உயிர் தெழுகின்றார். அதனால்தான் இந்த வாரத்தை திரு அவை புனித வாரம், ஹோலி வீக் அப்படி என்று நாம் சொல்லுகின்றோம். ஆழமான ஒரு நாட்களை திரு அவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, எல்லோருமே இங்கே நாம் படித்தவர்கள் தான் இருக்கின்றோம். எல்லாருக்கும் இருக்கணும் தெரியும். ஒரு எக்ஸாம் நம்ம எழுதிட்டு அந்த தேர்வினுடைய இறுதியினுடைய முடிவுக்காக நம்ம இயங்குகிறப்போ நம்ம வயிற்றுல எவ்வளோ ஒரு கஷ்டம், எப்படா ரிசல்ட் வரப்போகுது, நான் என்ன மார்க் எடுக்க போகிறேன், பாஸ் ஆவனா ஃபெயில் ஆவனா, இல்லை நல்ல மார்க் எடுப்பேனா, இல்லை நம்ம ஃபெயில் ஆகிட்டோன்னா நம்மளுடைய அப்பா அப்பா நம்மள என்ன சொல்லுவாங்க, இல்லை நம்ம டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பயம் நிச்சயமாக இருக்கும். இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அந்த எக்ஸாம் ரிசல்ட் வர வரைக்கும் உயிர் போய் உயிர் வரும் நம்மளுக்கு. ஆனால் பிரியமானவர்களே, ஒரு மனிதர் இறப்பு எனக்கு 33 வயசில் நடக்க போகுது, 33 வயசில் என்னை கொடுமையாக ஒரு பார சிலுவையை என் தோள் மீது சுமத்துவார்கள், என்னை சிலுவையில் இவனை அறையும் அப்படி என்று சொல்லுவார்கள், தூக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, ரொம்ப பலு இருந்தாலும் என்னை போர் வீரர்கள், அந்த படை வீரர்கள் சாட்டையால் எடுத்து நீ தான் அந்த எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அந்த கொல்கோதா அப்படின்ற இடத்திற்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படி என்பது அவருடைய நோக்கம். நானும் நிச்சயமாக அது போய் கொண்டு போய் தான் ஆகணும். போகிற வழியில் நிறைய காயங்கள், நிறைய பேர் அவமானப்படுத்திருக்கலாம். இப்படிலாம் நடக்கும் அப்படின்பது யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு தெரியும். நான் முதல்ல ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு சொன்ன, ஒரு சாதாரண ஒரு தேர்வு முடிவுக்கு ஐயோ என்ன நடக்குமோ, நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா எங்கள் அப்பா என் தோலை உரிச்சிருவாரோ இல்லை கொன்று போட்டுருவாரோ அப்படின்ற ஒரு அச்சம் நிச்சயமாக இருக்கும். நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். எங்களுக்கும் நம்மளும் நான் ஒன்றும் பெரிய படிப்பாளிலாம் கிடையாது, எனக்கும் அந்த அனுபவங்கள் உண்டு. ஆக ஒரு சாதாரண ஒரு வாழ்வினுடைய அது ஃபெயில் ஆகிட்டா அப்படி என்பது அதனால் ஒன்றும் வாழ்க்கையை முடிந்து போவதில்லை.
ஒரு ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்பது அதோட வாழ்க்கை முடியல. நிச்சயமாக திரும்ப மீண்டுமாக எழுதி கூட பாஸ் பண்ணலாம், உன்னுடைய வாழ்க்கை வேறு விதமாக கூட நல்ல வாழ்வையாக அமையலாம். ஆனால் அதுக்கே நாம் அவ்வளவு அச்சம் இருக்கின்ற பொழுது, எனக்கு 33 வயதுல என்னை சிலுவையிலே அறைவார்கள், நான் இறக்க போகின்றேன், இது எல்லாமே எனக்கு தெரியும், கண்ணு முன்னாடி அப்படியே பிக்சரைஸ் பண்ணி போயிட்டே இருக்கு. இதையெல்லாம் ஒரு மனிதர் எவ்வாறு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்க முடியும்? பிரியமானவர்களே, அதனால்தான் ஒருவேளை இயேசுவை இப்பேற்பட்ட ஒரு கடவுளாக திரு அவை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றது. யாருக்குங்க அந்த மனநிலை வரும்? என்னுடைய சாவு எனக்கு தெரியும், 33 வயசுல நான் சாவ போறேன் அப்படி என்ற பெருமை அறிந்த ஒரு மனிதர் வாழ்ந்து முடித்திருக்கின்றார் என்றால் அது இயேசுவை மட்டும்தான் குறிக்கும். தெரியுமா? அதை தான் இன்று நாம் பார்க்கின்றோம். நமக்கு நமது திருவிவிலியத்திலே 4 நற்செய்தியாளர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 4 நற்செய்தியாளர்களுமே எல்லோருமே ஒரு சில நிகழ்வுகள் இயேசுனுடைய அந்த வாழ்க்கையை 4 நற்செய்தியுமே ஒரு சில நிகழ்வுகள் மட்டும்தான் ஒன்றாக குறிப்பிட்டப்பட்டிருக்கும். அதனால் நாம் பார்க்கின்றோம் இயேசுனுடைய பிறப்பு மத்தேயு கூறியிருப்பார், ஆனால் மார்க் நற்செய்தியாளர் கூறியிருக்க மாட்டார். இயேசுவினுடைய வாழ்வினுடைய பணி வாழ்விலிருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு துவங்கும். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் பார்த்தோன்னா இயேசுவினுடைய மூதாதையர் பட்டியலிருந்து துவங்குவதாக நாம் பார்க்கலாம். ஆனால் மார்க் நற்செய்தியாளர் எடுத்த உடனே இயேசு தன்னுடைய 30 வயசுல செய்த அந்த பணியை, நற்செய்தி பணியை துவங்குவார். ஆனால் எல்லா நற்செய்தியாளர்களுமே இயேசுனுடைய வாழ்க்கை ஒருமித்து கூறியிருக்க மாட்டார்கள், ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஆனால் 4 நற்செய்தியாளர்களுமே ஒத்து போகின்ற ஒரு சில விஷயம் என்றால் அது இயேசுவினுடைய இந்த எருசலேம் பவனி எல்லோருமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அதுதான் இலக்கு. இயேசுனுடைய இலக்கு கலிலேயாவிலிருந்து புறப்பட்டு எருசலேம் அடைய செல்ல வேண்டும். அந்த வழியில் நடக்கிறது தான் இயேசுவினுடைய அந்த 3 வருட வாழ்க்கை வரலாறாக எல்லா நற்செய்தியாளர்களும் குறிப்பிடுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. கலிலேயாவில் அவர் பிறந்து அங்கேருந்து வர்றார், நற்செய்தி பணி செய்கிறார். நடுவில் இருக்கிறவங்களை பார்க்கிறார். அது நோய் வாய்ப்பட்டவர்களாக இருக்கலாம், குருடர்களாக இருக்கலாம், பேய் பிடித்தவர்களாக இருக்கலாம், இறந்து போனவர்களாக இருக்கலாம், எல்லா யாராலும் அந்த வழியில் பார்க்குறவங்க தான் இயேசு. அவருக்கு தெரியும் என்னுடைய இலக்கு எருசலேமுக்கு போகணும், அங்கே போயிட்டு அந்த பாஸ்கா விழாவை நான் கொண்டாட வேண்டும், அந்த பாஸ்கா விழாவை தான் என்னுடைய இறுதி விழா. அங்கு என்னை ஒருவன் காட்டிக் கொடுப்பான், நான் தேர்ந்தெடுத்த 12 பேர்களிலே ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான், அங்கு நான் அங்கு மக்களுடைய எல்லோருடைய முழக்கத்தால் சிலுவையில் அறையும் என்று சொல்லி என்னை சிலுவையில் அறைப்பார்கள் அப்படி என்பதுதான் இயேசுவினுடைய வாழ்வாக இருந்ததாக நான் பார்க்கிறேன். அதை தான் எல்லா நற்செய்தியாளர்களுமே எருசலேம் பயணத்தை 4 நற்செய்தியாளருமே பதிவிடுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறுதியின் நற்செய்தியில இறுதியில நாம் பார்த்தோம் அப்படி என்றால், இயேசு அந்த நூற்றுவ தலைவர் அவர் இவ்வாறு உயிர் தந்ததை கண்டு இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார். இந்த வார நாட்களில் நம்ம திருப்பலிக்கு வந்திருந்தவங்கெல்லாம் ஒருவேளை தெரிஞ்சுக்கலாம். வார நாட்களுடைய வாசகங்களை எல்லாம் நாம் பார்த்தோம் என்றால் இயேசு அதிகம் என்ன சொல்றாரு? நான் ஏன்னா வார நாட்கள்லாம் பூசெல்லாம் அட்டன் பண்ணீங்களா? நற்செய்தி வாசகம் எதனா ஒரு ஞாபகம் இருக்குதா? சண்டே வரத்தே கஷ்டம் ஃபாதர், நீங்கள் வேற வார நாட்களெல்லாம் கேட்குறீங்களா அப்படின்றீங்களா? இயேசு இந்த நற்செய்தியில் நான் பார்க்கலாம், வார நாட்களை சொல்லுவார், நான் தந்தையினுடைய மகன், என்னை தந்தை அனுப்பினார், நான் தந்தையிடமிருந்து வந்தேன், நான் தந்தை என்ன சொன்னார் அதை தான் செய்தேன் அப்படி என்று தந்தையை முன்னிறுத்துகின்ற நான் ஒரு இறைமகன், தந்தையின் மகன், தந்தையின் மகன், தந்தையின் மகன் என்று எல்லாமே இந்த வார நாட்களில் கடந்த ஒரு திங்கட்கிழமையிலிருந்து இதே வார்த்தைகளை தான் நாம் வாசிந்தோம். நீங்கள் ஒன்றா வீட்டில் கூட பார்த்து பைபிள் டைரி இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்கள் நற்செய்தியை. என்னுடைய வார்த்தையை கேட்டால் நீங்கள் சாக மாட்டீர்கள். எல்லாம் பரிசேயர்லாம் சொல்ல, இது எப்படி நீ சொல்லலாம், இது வந்து கடவுளோட மட்டும் சொல்ல, நான் கடவுளின் மகன் அப்படின்னு இயேசு சொல்லுவார். நான் எப்படி உங்களை நம்புறது, அதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்ட்டு. இல்லை, நீ நான் பெரிய அபிரகாமுடைய பெரியவனா, இல்லை இறைவாக்கினரோட பெரியவனா அப்படி என்று இந்த வார நாட்களிலே வந்த நற்செய்தி எல்லாம் நாம் பார்த்தோம் அப்படி என்றால் தெரியும். ஆனால் இன்று இயேசுவினுடைய இறப்பிற்கு பிறகு ஒரு நூற்றுவன் தலைவன் உணர்ந்து கொள்கின்றான், இவர் உண்மையாகவே ஒரு இறை மகன், தந்தையினுடைய மகன், கடவுளினுடைய பிள்ளை பாய்வரு. உண்மை நான் உணர்றேன் அதை அப்படி என்று உணர்வதாக நாம் பார்க்க முடிகின்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட இயேசுவினுடைய இந்த பாடுகளின் ஒன்றிய நாட்களை தான் நாம் இன்றிலிருந்து இன்னும் ஆழமாக சிந்திக்க இருக்கின்றோம். அதில் இந்த முதல் நாள் குருத்து ஞாயிறு அப்படி என்று நாம் கொண்டாடப்படுகின்றோம். இந்த குருத்து ஞாயிறில் நாம் பார்த்தோம் அப்படி என்றால் பிரியமானவர்களே, பலவிதமான அடையாளங்கள் பயன்படுத்தப்படுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. அதில் முதல் அடையாளம் என்ன? குருத்து ஞாயிறுனா நம்மளுனா உடனே கூட வெளியில் கூட வர ஃபாதர் ரெண்டு கூட நான் ஒரு அண்ணனோட கேட்டேன், நான் ரெண்டு வாங்கிட்டு போனேன் பாவம் போதும் அப்படின்னு. ஏன்னா அந்த குருத்தோலை வாங்க படுற பாடு எங்களுக்கு தான் இருக்குது. நம்ம அசால்ட்டாக இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுறோம். ஒரு மரத்தில் ஏறினா இப்பா குருத்தெல்லாம் வெட்டாதீங்க, இருக்கிற ஓலை மட்டும் வெட்டேன், குருத்து தான்ப்பா எங்கள் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு. பிரியமானவர்களே, நமக்கு அந்த குருத்து ஞாயிறு என்றால் நாம் எல்லோருமே அந்த குருத்தை கையில் ஏந்தி நாம் செல்லுகின்றோம். ஆனால் அந்த குருத்து எதற்கு நாம் வாங்குகின்றோம் அப்படி என்றால், திருப்பாடல் 118 25 26 பைபிள் வச்சுக்கிறீங்களா? அந்த பழக்கம்லாம் இருக்காதுல்ல, ஓகே பரவாயில்ல. அந்த திருப்பாடலில் அதை தான் பார்க்கின்றோம். குருத்தோலைகளை கையில் ஏந்தியவர்களாக எல்லோருமே ஓசன்னா கீதம் பாடிக்கொண்டு ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் அப்படி என்று அவர்கள் இந்த முழக்கம் இட்டு கொண்டு குருத்தோலைகளை கையில் ஏந்தியவர்களாக சென்றார்கள் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. அதுதான் குருத்தோலை. மற்ற நற்செய்தியாளர்கள் எல்லாம் அது ஒரு கிளைகளை வைத்துக் கொண்டு ஒளிவா கிளைகளை பிடித்து கொண்டு போனார்கள் அப்படி என்றெல்லாம் போட்டு. ஆனால் யோவான் நற்செய்தியாளர் என்ன சொல்கின்றார் என்றால், மக்கள் எல்லோருமே குருத்தோலைகளை கையில் ஏந்தி முழக்கமிட்டு ஓசான்னா அப்படி என்று பாடி சென்றார்கள் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. இது ஒரு நாம் இந்த குருத்து ஞாயிறிலே முதல் அடையாளமாக எல்லோருக்குமே நினைவுக்கு உடனடியாக வருகின்ற ஒன்றாக நாம் பார்க்க முடிகின்றது. ஒன்று குருத்தோலை. இரண்டாவது கழுதை. இயேசு சொல்றாரு, அங்கே ஒரு கழுதை இருக்கும், அங்கே போங்க, அது அங்கே கட்டப்படாத கழுதையாக இருக்கும். அங்கே கேட்டாங்கன்னா யாருன்னா என்ன சொல்லணும்? அது இயேசுவுக்கு தேவை அந்த கழுதை அப்படின்னு சொல்லுங்க, அவங்களுக்கு புரியும். அந்த கழுதை தான் அழைத்து வர வேண்டும். பிரியமானவர்களே, இதை நாம் பார்க்கின்றோம். செக்கரியா புத்தகம் 9வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில கழுதைக்கு உதாரணம், எதற்கு இயேசு கழுதை மீது வந்தார் அப்படி என்பதற்கு உதாரணமாக கூறுகின்றார்கள். அதாவது என்ன அப்படி என்றால், செக்கரியா புத்தகம் 9வது அதிகாரம் 9வது இறைவசனம் கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால், எளிமை உள்ளவர் கழுதையின் மேல் கழுதை குட்டியாக மரியின் மேல் ஏறி வருகிறார் அப்படி என்று இறை வார்த்தைகள் பதிவிடுகின்றது. கழுதையின் மீது ஏறி எளிமையானவர் யார் ஆனால் அது இயேசு. அப்பவே பழைய ஏற்பாட்டில் தானே செக்கரியா புத்தகம், அப்படிதானே? நான் தப்பாக சொல்கிறேன் இல்லை நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க? பழைய ஏற்பாடு தான். பழைய ஏற்பாட்டு புத்தகம் செக்கரியா புத்தகத்தில் நாம் பார்க்கின்றோம். செக்கரியா அப்பவே பதிவிடுறார், கழுதை அப்படி என்பது ஒரு அரசருக்கு சொல்லுவதாக பார்க்கின்றார். ஒரு அரசர் கழுதை மீது தான் வருவார் அப்படி என்று. அந்த அரசர், ஏனென்றால் யூதர்கள் எதிர்பார்த்தது ஒரு அரசரை தான், மெசியா அப்படி என்பவர் அரசராக அப்படி என்று. அதனால்தான் இயேசு தனதுடைய வாழ்வினுடைய இறுதி பயணத்தில் அட்லீஸ்ட் லாஸ்ட் நாளாச்சு, ஒரு நாளாச்சு நான் அரசராக இருந்துட்டு போகிறேன்பா, நீங்கள் எதிர்பார்த்தீங்கள அப்படி என்றது கழுதை மீது இயேசு வருவதாக நாம் பார்க்க முடிகிறது. எளிமையானவராக வரார், அவர் அரசராக வரல. அரசர் அப்படின்னா கழுதை மீது வரும். ஆனால் இந்த செக்கரியா புத்தகத்தம் கூறப்பட்டது, எளிமையானவர் கழுதையின் மேல் கழுதை குட்டியாக மரியின் மேல் ஏறி வருகின்றார் அப்படி என்று ஒரு இறை வார்த்தை இது. செக்கரியா புத்தகம் 9:9. விவிலியம் வந்தால் வீட்டில் சென்று நீங்கள் வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இவ்வாறாக கழுதை அப்படி என்று முன்னர் யார் கழுதை மேலே பலியாக கொடுப்பதற்கு அழைத்து போனாங்க? வேற பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட கழுதையின் மீது அமர்ந்து அழைத்து செல்கின்றார். இப்பதான் அந்த அம்மா பார்க்குற, ஆமா ஆமா ஃபாதர், இப்போ ஞாபகம் வருது அப்படின்னு. யோசேப்பு கூட்டின்னு போனார், ஆனால் பலி எடுக்க கூட்டின்னு போல, குழந்தை பேர்கள் தான் கூட்டின்னு போனார் மரியாளுக்கு. ஆனால் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட அழைத்து செல்கிறார். அப்பா வாப்பா. ஆனால் ஈசாக்கு தெரில, என்னப்பா எங்கப்பா பலி பொருள், பலி பொருள். ஈசாக்கு ஆபிரகாம் சொல்ல முடியல ஈசாக்கு கிட்ட, நீ தான் அந்த பலி பொருள் என்று சொல்ல முடியல. ஆனால் கழுதையின் மீது பலி கொடுப்பதற்காக ஈசாக்கை கழுதையின் மீது வைத்து ஆபிரகாம் அழைத்து செல்லுகின்றார். இயேசுவும் கூட தன்னை பலியாக கொடுப்பதற்காக கழுதையின் மீது ஏறி எருசலேமினுடைய ஆலயத்திற்கு வருவதாக நாம் பார்க்க முடிகின்றது. இது இரண்டாவது அடையாளமாக இந்த திருப்பாடுகள் நாள்வாக இந்த குரு ஞாயிறு நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது என்னவா இருக்கலாம்? ஓசானா அப்படி என்று பாடிக்கொண்டு அதுதான் திருப்பாடல் நாம் பார்க்கின்றோம். இன்னும் பார்க்கும்போது நாம் அவர்கள் கழுதை செல்லுகின்ற பொழுது என்ன செய்கின்றார்கள்?
தங்களுடைய மேலுடைகளை அவிழ்த்து தரையிலே போட்டு அந்த கழுதையில் வருகின்ற நபரை வரவேற்றார்கள் அப்படின்னு நாம் பார்க்க முடியும். இதுவும் கூட 2 அரசர்கள் புத்தகத்திலே 9வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் அனைவரும் விரைந்து தம் போர்வையை கழற்றி அவற்றை வெறுமையால் இருந்த படிகளால் விரித்து எக்காளம் ஊதி யேகுவே அரசர் என்று முழக்கமிட்டனர் அப்படி என்று 2 அரசர்கள் புத்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தையில கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்த கழுதையின் மீது வருகின்றவருக்கு தனது வைத்திருந்த போர்வையை தரையில் விரித்து அவர்கள் எக்காலம் முழங்கி யேகுவா அரசர் வாழ்க அப்படி என்று முழக்கமிட்டு அவரை வரவேற்றார்கள் அப்படி என்று பார்க்கின்றோம். இயேசுவும் அவ்வாறு தான் வரவேற்கின்றார்கள். ஆனால் அங்கே போயிட்டு அங்கே மக்கள் சொல்லுகின்ற பொழுது, அவர்களை எல்லாம் தூண்டி விடுகின்ற பொழுது என்ன சொல்றாங்க இயேசுவை? இவனை சிலுவையில் அறைங்க, அரசரே வாழ்க, இவர்தான் அப்படி என்று யெகோவா அரசரே வாழ்க அப்படி என்று தனது மேலுடைகளை, இது இங்கு 2 அரசர்கள் பொறுத்தல், ஆனால் நற்செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருப்பது நாம் பார்க்கின்றோம், தங்கள் மேலுடைகளை கழற்றி வழியிலே போட்டார்கள் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். இங்கே நாம் போர்வை அப்படி என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் நற்செய்தியாளர்கள் தங்களுடைய மேலுடைகளை கழற்றி இயேசுவினுடைய அந்த வருகையை அவர் வரவேற்றார்கள், எக்காலம் முழங்கி குருத்தோலைகளை கையில் ஏந்தி கொண்டு அப்படி என்று பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இவ்வாறாக இயேசு பலவிதமான அடையாளங்கள் வழியாக பழைய ஏற்பாட்டினுடைய எடுத்துக்காட்டின் வழியாகத்தான் தன்னை வெளிப்படுத்துவதாக நாம் பார்க்க முடிகின்றது. அது ஒரு சாதாரண ஒளிவக்கிலை குருத்தோலைகளாக இருக்கலாம், கழுதை என்பது தன்னை பலியாக ஒப்பு கொடுப்பதாக இருக்கலாம், ஓசன்னா அப்படி என்று கடவுளுடைய கீதத்தை முழங்கிக் கொண்டு பாடிக்கொண்டு வந்தவர்களாக இருக்கலாம். கடவுளுடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கும், என்னையோட இல்லை, எப்பயுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னை கொல்ல போறீங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் ஒரு ஆட்டுக்குட்டியாம் தந்தை, நான் உங்களுக்கு பலியாக வருப்பேன் அப்படின்னு யோவான் நற்செய்தியாளர் 10ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் இதை சந்திப்போம். நாம் இந்த குருத்து ஞாயிறு, ஆண்டவருடைய பாடுகள் ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம், அல்லது இந்த புனித வாரத்தை நாம் இன்றிலிருந்து துவங்குகின்றோம். நீங்களும் கெட்டு போல 40 நாள் தான் போயிடுச்சு, பரவாயில்ல விட்டுருங்க. இருக்கின்ற இந்த 6 நாட்கள் இயேசுவினுடைய பாடுகள் நம்ம என்னைக்காச்சும் அதிகம் தியானித்திருக்கின்றோமா? நாம் ஜெபமாலை எல்லாம் நிறைய சொல்லுகின்றோம். இந்த 40 நாட்கள் மட்டும்தான் இயேசுவினுடைய திருப்பாடுகளை தியானிக்கின்ற நாட்கள். அட்லீஸ்ட் இந்த 6 நாட்கள் இயேசுவினுடைய பாடுகள் எதற்காக, இயேசு அப்படி என்ற மனிதர் எதற்காக எனக்காக இறக்கணும், எதற்கு எனக்காக துன்பங்கள் படணும், எதற்கு எனக்காக ரத்தம் சிந்தணும், எதற்கு எனக்காக காயங்கள் படணும் என்று நம் நற்செய்தியை வாசிக்கின்றோம். அவர் அவமானப்பட்டு காரி உமிழ்ந்து அவரை அவமானப்படுத்தினார்கள் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. அதெல்லாம் நம்ம நிறைய நம்ம பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்டு, கருணாமூர்த்தி, இந்த படம்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணில் அப்படியே தண்ணீர் வரதுல ரத்தம் வர மாதிரி அந்த அளவுக்கு நம்ம வேதனைப்படுவோம். அந்த 1.5 மணி நேரம் தானா இயேசுவின் பாடுகள் நம்ம தியானிக்கின்றது.
அந்த 1.5 மணி நேரம் தான் இயேசுவினுடைய பாடுகளை நாம் பார்க்கின்ற பொழுது நம் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றதா? பிரியமானவளே, சிந்தித்து பார்ப்போம். இயேசுவினுடைய 1.5 மணி நேரம் இல்லை, அவர் பட்டது நம்மளுடைய வாழ்வினுடைய கொடைக்காக, நம்முடைய வாழ்வினுடைய நல்ல வாழ்வு அர்த்தம் வாழ்வதற்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மை மீட்பதற்காக அவர் தன்னையே பலியாக உயிராக கொடுத்தவராக இருக்கின்றார். இந்த குருத்து ஞாயிறிலிருந்து இந்த புனித வாரத்தை நாம் துவங்குகின்றோம். சிந்திப்போம், ஆண்டவருடைய பாடுகள் எவ்வளவு அர்த்தம் உள்ளது, அந்த பாடுகள் எனக்காக, என்னுடைய பாவங்களுக்காக என்பதனை சிந்தித்து தொடர்ந்து தெய்வீக பலி இணைவோம். ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம். ஒரே கடவுளை நம்.